சென்னை ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதி இடைத்தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட விரும்புபவர்கள் விருப்ப மனு அளிப்பது இன்று தொடங்கி இருக்கிறது. இது குறித்து நம்முடைய செய்தியாளர் தேவா களத்தில் இருக்கிறார். நேரலையாக தகவல்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். தேவா, இப்போதைக்கு ஆர் கே நகர் தொகுதியில திமுகவை சேர்ந்த யார் யாரெல்லாம் வேட்பாளர் நிறுத்துவதை இதுவரைக்கும் எந்தெந்த கட்சிகளை ஆதரித்திருக்கிறாங்க?
மனோஜ், முதல்வராக இருந்த ஜெயலலிதா மறைவடைந்ததை அடுத்து ஆர் கே நகர் தொகுதிக்கு வந்து இந்த இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வரும் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி இந்த தேர்தல் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில் திமுக சார்பாக அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அன்பழகன் நேற்று ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருந்தார். அதாவது இந்த ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடுவதற்கு விருப்பமுள்ளவர்கள் இன்று காலை பத்து மணி முதல் வரும் ஞாயிற்றுக்கிழமை வரை தங்களுடைய விருப்ப மனுக்களை அளிக்கலாம் என்றும், வரும் பதிமூன்றாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு அவர்களிடம் வந்து நேர்காணல் நடத்தப்படும் என்றும் அறிவித்திருந்தார். குறிப்பாக இன்று இப்போ காலை பத்து மணி முதல் இந்த விரு விண்ணப்ப படிவம் வழங்கும் பணிகள் தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் ஏற்கனவே, அதாவது கடந்த முறை ஜெயலலிதாவை எதிர்த்து போட்டியிட்ட சிம்லா முத்துச்சோழன் அந்த விருப்ப மனு பெறுவதற்காக தற்பொழுது திமுக தலைமையகமான அறிவாலயத்திற்கு வந்திருக்கிறார். அவர் இந்த முறையும் தான் ஆர் கே நகர் தொகுதியிலே போட்டியிடுவதற்கு விருப்பமுள்ளதாகவும், தற்போதைய மக்கள் ஏற்கனவே திமுக நிறுத்தி வரும் பிரச்சனைகளை முன்னிறுத்தி தான் இந்த தேர்தலில் போட்டியிட ஆர்வமாக உள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார். மனோஜ்,
தேவா, தற்போதைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரதான பிரச்சனைகளை முன்னிறுத்தி தான் திமுக இந்த தேர்தலை எதிர்கொள்ள போகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. ஆக என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் அவர்கள் கையில் எடுத்து தங்களுடைய அந்த பிரச்சாரத்தை மேற்கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கலாம்?
ஏற்கனவே அதாவது முதல்வராக இருந்த ஜெயலலிதாவின் மரணத்தை அடுத்துதான் இந்த ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதிக்கு வந்து தேர்தலானது நடத்தப்படவிருக்கிறது. அந்த தொகுதியைச் சேர்ந்தவரும் முதல்வராக இருந்தவருமான ஜெயலலிதாவின் மரணம் குறித்து ஏற்கனவே திமுக வந்து பல்வேறு கேள்விகளை தொடர்ந்து எழுப்பி வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் அவரது மரணம் தொடர்பாக அந்த கட்சியில் மற்றொரு அணியாக பிரிந்து செயல்படக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் தரப்பினரும் கேள்விகளை எழுப்பி வருகிறார்கள். இந்த நிலையில் முக்கியமாக ஜெயலலிதாவின் மரணம் குறித்த சர்ச்சைகளை முன்னிறுத்துவார்கள். மேலும் நியாய விலைக் கடைகளில் அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்கவில்லை என்ற குற்றச்சாட்டையும் திமுக தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பாக வரும் பதிமூன்றாம் தேதி நியாய விலைக் கடைகள் முன்பாக வந்து போராட்டத்தையும் அறிவித்திருக்கிறார்கள். எனவே அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் முதல்வர் மாற்றம், அந்த மூன்றாவது முறையாக ஒரு முதல்வராக எடப்பாடி பழனிசாமி வந்து மூன்றாவதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் ஒரு ஆட்சி அமைந்த பிறகு. எனவே இந்த ஏற்கனவே அவர்கள் தொடர்ந்து கடந்த அக்டோபர் மாதம் முதல் கூறி வரக்கூடிய குற்றச்சாட்டுகளை முன்னிறுத்தி இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவார்கள் என்று எதிர்பார்க்கலாம். மனோஜ்.
தேவா, பல்வேறு அரசியல் நிலவரங்கள், அரசியல் களம் மிகவும் பரபரப்பாக இருக்கக்கூடிய இந்த சூழலில் ஆர் கே நகர் தொகுதியினுடைய இடைத்தேர்தல் வருகிறது. அதை எதிர்கொள்வதற்கு, அதில் அந்த தேர்தலை சந்திப்பதற்காக திமுக என்னென்ன வகையிலான வியூகங்களை வகுக்கும் என்று எதிர்பார்க்கலாம்? அந்த கட்சி வட்டாரங்கள் இது தொடர்பாக ஏதாவது தகவல்களை கசிஞ்சிருக்காங்களா?
மனோஜ், அதாவது ஆர் கே நகர் தொகுதியை பொறுத்தவரை இது கடந்த மூன்று ஆண்டுகளில் மூன்றாவது முறையாக அந்த தொகுதியானது வந்து தேர்தலை சந்திக்கிறது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஒரு இடைத்தேர்தல் நடைபெற்றது. அதில் ஜெயலலிதா போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதனைத் தொடர்ந்து பொதுத் தேர்தலிலும் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதாவது அவர் இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற வாக்குகளுக்கும் அவர் பொதுத் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற வாக்குகளுக்குமான வித்தியாசம், அதாவது அவர் இடைத்தேர்தலிலே ஒரு லட்சத்து அறுபதாயிரம் வாக்குகளை பெற்றிருந்தார் சுமார். அதற்கடுத்ததாக நடைபெற்ற பொதுத் தேர்தலிலே தொண்ணூற்றி ஏழாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி இருநூற்றி பதினெட்டு வாக்குகளை பெற்றிருந்தார். அதாவது அவருடைய அந்த பெற்றிருந்த வாக்குகளின் எண்ணிக்கையானது அதிக அளவிலே சரிந்திருந்தது. அது தவிர அப்பொழுது திமுக சார்பில் போட்டியிட்ட சிம்லா முத்துச்சோழனும் ஜெயலலிதாவுக்குமான வாக்கு வித்தியாசங்கள் சுமார் நாற்பதாயிரமாக இருந்தது. இந்த நிலையில் தற்பொழுது அதிமுகவிலேயே மூன்று பிரிவாக செயல்படக்கூடிய நிலை காணப்படுகிறது. அதிமுக பொதுச் செயலாளர் வி கே சசிகலா அவர்கள் தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வரக்கூடிய நிலையில் முன்னாள் முதல்வராக இருந்த பன்னீர்செல்வம் ஏற்கனவே அவர்கள் ஜெயலலிதாவின் மரணம் குறித்து பல்வேறு கேள்விகளை எழுப்பி வருகிறார். அவரும் அவருடைய அணியை சார்ந்தவர்களும் யாரேனும் போட்டியிடலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஜெயலலிதாவின் உறவினராக இருந்த தீபாவும் தான் போட்டியிடப் போவதாக அறிவித்திருக்கிறார். எனவே அதிமுகவின் வாக்குகள் எந்த அளவிற்கு அதிமுக சார்பாக போட்டியிடக்கூடிய வேட்பாளருக்கு கிடைக்கும் என்பது வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய நிலையில் அதையெல்லாம் தங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்று திமுக கருதுகிறது. இதற்கு முன்பாக திமுக கூட்டணி கட்சியைச் சேர்ந்த காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரான ஈவி கே எஸ் இளங்கோவன் ஒரு அறிவிப்பினை வந்து வெளியிட்டிருந்தார். அதாவது அதிமுக பொதுச் செயலாளரான வி கே சசிகலா ஆர் கே நகர் தொகுதியிலே போட்டியிட்டால் தான் போட்டியிட தயார் என்றும் தெரிவித்திருந்தார். ஆனால் தற்பொழுது அவர் போட்டியிடக்கூடிய சூழல் வராத பட்சத்தில் தான் அதில் ஆர்வம் காட்டவில்லை என்ற தகவலையும் நம்மிடையே தெரிவித்திருக்கிறார். மேலும் திமுகவின் கூட்டணி கட்சிகளும் தங்களது ஆதரவை வந்து திமுகவுக்கு தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் தற்போதைய இருக்கக்கூடிய அரசியல் நிலவரங்களை வைத்தும் மேலும் வரக்கூடிய குறிப்பாக ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதியை பொறுத்தவரை அடிக்கடி குடிநீர் தட்டுப்பாடு நிலவக்கூடிய ஒரு தொகுதியாகவும் இருக்கிறது. தற்பொழுது கோடை காலமானது தொடங்கி இருக்கிறது. எனவே தற்போதைய நிலவரத்தில் தற்போது அங்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் தமிழக அரசியல் சூழல்கள் என அனைத்தையும் முன்னிறுத்தி அவர்கள் மக்களிடையே வீடு வீடாக சென்று இந்த தகவல்களெல்லாம் எடுத்து கூறி தாங்கள் இந்த தகுதியிலே வெற்றி பெறுவதற்கான அனைத்து முன்முயற்சிகளையும் எடுக்கவிருப்பதாக வந்து தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இன்றைய சூழலில், அதாவது ஏற்கனவே வரக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரிலே சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர திமுக முடிவு செய்திருக்கிறது.